ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு புத்தகம் வந்து என்னன்னா மூன்றாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இயல் ரெண்டு அதில் இருக்க செய்யுள் பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதியோட தலைப்பு பாருங்க, பராபரக் கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அற இலக்கியங்கள் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை வந்து உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அற இலக்கியங்கள்னா நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றத உள்ளடக்கியது தான் அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவை வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கைக்கான நெறிகளையும் அப்புறம் நம்ம வாழ்வியல் ஒழுக்கங்களையும் விளக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம் தமிழ் இலக்கியங்கள் காட்டும் வாழ்வியல் நெறிகள் வந்து உலகம் முழுவை முழுமைக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்றாங்க. நம் தமிழ் இலக்கியம் சொல் தமிழ் இலக்கியம்லாம் இருக்குல்ல, அதுல சொல்லப்பட்டிருக்க வாழ்வியல் நெறிகள் வந்து என்னன்னா உலகம் முழுமைக்கும் பொதுவானது. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் உரியது, இந்த மொழி மக்களுக்கு தான் உரியது அப்படின்னு இல்லை. அது உலகம் முழு முழுமைக்கும் என்னன்னா பொதுவான கருத்துக்களை கொண்டது நம்ம அற இலக்கியத்துல இருக்கிற விஷயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதுதான் சிறந்த வாழ்வா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவற்றை நாமும் பின்பற்றுவோம், நம்ம வாழ்க்கையை வளமாக்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பராபரக் கண்ணி எழுதினவர் யாருன்னா தாயுமானவர். இதுல இருக்கிற ஒரு பாட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று, தம் உயிரை போல எல்லாரும் எல்லா உயிரும் என் எப்படிப்பட்டதான் நம்ம உயிர் மாதிரி தான் அப்படின்னு நினைச்சு தண்டருள் கூர் செம்மையருக்கு. தண்டருள்னா குளிர்ந்த கருணை, தன்மை அப்படின்னா குளிர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், அருள்னா கருணை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால தண்டருள்னா குளிர்ந்த கருணை, கூர்னா மிகுதி அப்படின்னு சொல் மிகுதி அப்படின்னு சொல்லிட்டு பொருள். கீழே வந்து சொற்பொருள்ல கொடுத்துருப்பாங்க. குளிர்ந்த கருணை வந்து மிகுதியாக கொண்டவர்கள். இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம உயிர் மாதிரியே தான் எல்லா உயிரையும் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லா உயிர்கள் மேலையும் மிகுதியா கருணை கொண்டிருக்கிறவங்களுக்கு இவர் என்ன செய்வாராம், அப்படி இருக்கிற செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே அப்படின்னு சொல்றாரு. நம்ம நம்ம உயிர் போலவே எல்லாரையும் நினைச்சு அவங்க மேல கருணை காட்டுறதுக்கு இவர் என்ன செய்வேன்னு சொல்றாரு, ஏவல் செய்வேன், அவங்க என்னென்னலாம் ஏவுறாங்களோ வேலையை அதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு தாயுமானவர் சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்துமே பராபரமே அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற அன்பர்களுக்கு என்னை பணி செய்ய வச்சிருங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நான் வேலை செய்யறேன், அந்த மாதிரி வேலை செஞ்சா என்ன ஆவா, எனக்கு இன்ப நிலை வந்து என்னன்னா தன்னாலே வந்து எய்தும், நான் அதை தேடி போக வேணாம் அப்படின்னு வந்து தாயுமானவர் சொல்றாரு. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், அதை தவிர வேற எதையுமே நான் வந்து என்னன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்றாரு தாயுமானவர். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, கருணையா வந்து என்னன்னா எல்லா உயிரையும் நம்ம தம்மோட உயிர் மாதிரியே நினைச்சு வந்து என்னன்னா கருணை காட்டுறவங்களுக்கு நாங்க செய்ய வேண் அவங்க அவங்க வந்து என்னன்னா ஏ ஏதாவது வேலை ஏவுனாங்கன்னா அதெல்லாம் வந்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு பணி செய்ய நீ என்னை வச்சுடு, நான் வாழ்நாள் முழுக்க என்னன்னா இன்ப இன்பமா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. லாஸ்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் இன்புற்று இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நினைப்பை தான் நான் வச்சிருக்கேன், வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. தாயுமானவர் மூணு கருத்துக்கள் வந்து சொல்றாரு. ஓகேவா? அடுத்தது சொல்லும் பொருளும் வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். பாருங்க, தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்களா. கூர் அப்படின்னா என்னன்னா மிகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. கூர்னா கூர்னா என்னது, ஒரு உரிச்சொல் தான் கூர்னா. அடுத்து பாத்தீங்கன்னா செம்மையருக்கு அப்படின்னா சான்றோர் அப்படின்னு அர்த்தம். செம்மையருக்கு அப்படின்னா. ஏவல் அப்படின்னா தொண்டு அப்படின்னு அர்த்தம். பராபரம் அப்படின்னா மேலான பொருளே அப்படின்னு அர்த்தம். இறைவனை பராபரமே அப்படின்னு ஒரு கூப்பிடுறாரு. அப்படின்னா மேலான பொருளே, மேலான ஒரு விஷயம் இறைவன் அப்படின்றது அதுதான் வந்து சொல்றாரு. பனி அப்படின்னா என்னது, தொண்டு அப்படின்னு அர்த்தம். எய்தும் அப்படின்னா என்னது, கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எல்லாரும் அப்படின்னா என்னது, எல்லா மக்களும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அல்லாமல் அப்படின்னா அதை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது பாடலோட பொருள் வந்து பாருங்க. அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு என்னவா தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா உயிரையும் தன் உயிர் போல கருதுகின்ற சான்றோருக்கு என்னவா நம்ம தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு தொண்டு செய்ய வந்து என்னன்னா என்னை ஆக்கிடு, நான் எனக்கு வந்து இன்ப நிலை தானாவே வந்துரும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, எல்லாரும் இன்பு இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேவா? இதான் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அடுத்தது நூல் வெளியில என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த பாடலை எழுதியவர் யாருன்னா தாயுமானவர். இவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் அப்படின்றவர்கிட்ட தலைமை கணக்கரா வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. திருச்சியை ஆண்டிருக்காரு ஒரு மன்னர், விஜய ரகுநாத சொக்கலிங்கர் அவர் பேரு. அவர்கிட்ட தலைமை கணக்கரா வந்து பணியாற்றிருக்கார், கணக்கு எழுதுறவரா. இப்பகுதி வந்து தாயுமானவர் பாடல்கள் அப்படின்ற நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலை வந்து என்ன சொல்வாங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல் வந்து என்னன்னா பராபரக் கண்ணி என்னும் தலைப்புல கீழே வந்து என்னன்னா தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பராபரக் கண்ணி அப்படின்ற தலைப்புல வந்து இருக்கு. கன்னி அப்படின்றது இரண்டு அடிகளில் பாடப்படுற பாடல் வகை. கன்னி அப்படின்றது ஒரு செய்யுள் வகை. அது எப்படி பாடுவாங்கன்னா இரண்டு அடி தான் இருக்கும். இந்த பாடல்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கல்ல, ரெண்டு ரெண்டு அடி தான் இருந்தது, ரெண்டு ரெண்டு அடி தான் இருந்தது திருக்குறள் மாதிரி. ஆனா இங்க என்னன்னா ரெண்டு அடி எதுகையால தொடுக்கப்படுற இது செய்யுள் வகை என்னன்னா கன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா பராபரம் அப்படின்னா என்னது, இறைவன், மேலான பொருள் நம்ம பார்த்தோம்ல, அவரை பத்தி பாடுறதால, இறைவனை வந்து குறித்து பாடுறதால பராபர கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த நூலுக்கு வந்து என்னன்னா தாயுமானவர் பாடல்களுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த செய்யுள் பகுதி பார்க்கலாம்.
அடுத்த செய்யுள் பகுதி என்னன்னு சொல்லி பாருங்க. கவிதை பேழையில இயல் ரெண்டுல நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. இலக்கியங்கள் மக்களின் வாழ்வை நெறிப்படுத்தி அறவழியில வந்து செலுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இலக்கியங்கள் எப்படி பண்ணுதா, மக்களோட வாழ்க்கையை வந்து நெறிப்படுத்தி அறவழியில வந்து நம்ம செல்றதுக்கு ரொம்ப வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. மனித வாழ்வை செம்மைப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. மனித வாழ்க்கை என்னன்னா செம்மையா வந்து என்னன்னா வா-, மாத்துது அப்படின்னு சொல்றாங்க. கவிஞர்கள் வாழ்வின் பொருளை உணர்த்தும் உயர்ந்த சிந்தனைகளை வந்து கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கவிஞர்கள் இருக்காங்க, நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வாழ்க்கையோட பொருள் என்ன அப்படின்ற உணர்த்துற ஒரு மிக உயர்ந்த சிந்தனைகள்லாம் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. அத்தகைய சிந்தனைகளை கூறும் கவிஞர்கள் வந்து உலகு எங்கும் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அயல்நாட்டு கவிஞர் ஒருத்தரோட சிந்தனைகள் தான் வந்து இந்த பாடப்பகுதியில நம்ம பார்க்க போறோம். அதை வந்து என்னன்னா மொழிபெயர்த்து தமிழ்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து பத்தி படிக்கலாம் வாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது, கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவதை போல அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்ற வர்றாரு பாருங்க. வாழ்க்கை வந்து என்னன்னா திரும்பி செல்லாது. பாஸ்ட் நடந்து முடிஞ்சது வந்து நடந்து முடிஞ்சதுதான். நேற்றைய நிலைமைக்கு நம்ம திரும்பி போக முடியாது. ஏன்னா வந்து என்னன்னா அதுக்கப்புறமா வந்து நிறைய வந்து நம்ம வாழ்க்கையில் விஷயம் நடந்திருக்கும். எப்போதும் வந்து ஒரே நாள் மாதிரியே எல்லா நாளும் நம்ம வாழ்க்கையில் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்றம் இறக்கம் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அதனால என்ன சொல் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடுப்பவரின் ப பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள். கொடுப்பவர் என்ன கொடுக்குறாரு, உங்களுக்கு நல்லதை கொடுக்குறாரா சரி, கெட்டதை கொடுக்குறாரா அப்பயும் சரி, அவருக்கு சமமா நீங்களும் எழுந்து நின்னு என்ன பண்ணுங்க, வாழ்க்கையை நோக்கி போராடுங்க அப்படின்னு சொல்றாரு. சிறகுகள் மீது எழுவது போல அப்படின்னு சொல்றாரு. பறவைகள் வந்து எழுற மாதிரி நீங்களும் வந்து எழுந்து போங்க, வாழ்க்கையை வச்சு போராடுங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள், அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி விடுகிறது. இப்ப உழைக்கும் போது நம்ம என்னவா மாறுறோம், புல்லாங்குழலா மாறிடுறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ புல்லாங்குழல் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு காற்றை ஓசையா மாத்துது. அதே மாதிரிதான் நீங்க உங்க வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்ச விஷயத்தை வச்சே நீங்க என்ன பண்ணணும், புகழடையணும் அப்படின்னு சொல்றாரு. அதை வச்சு நம்ம என்னன்னா மேம்ப மேம்படணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதுதான் புல்லாங்குழல எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காரு. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றி தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் உங்கள்கிட்ட இருக்க நன்மையை பத்தி தான் நான் பேச முடியும், தீமையை பத்தி நான் பேச முடியாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். உங்கள் சுய இதுல இருந்து நீங்களே வந்து என்னன்னா உங்க கால்ல நின்னு ஒருமைப்பாடு அப்படின்னா எல்லார்கிட்டயும் ஒற்றுமையா இருக்கிறது தான் ஒருமைப்பாடு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து என்னன்னா நல்லவர் அப்படின்னு சொல்றாரு. என்னை போல இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வந்து வேரை பார்த்து சொல் நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு.
பழம் என்ன சொல்லுமா, வேரை பார்த்து இது மாதிரி சொல்லாது அப்படின்னு சொல்றாங்க. பழம் அப்படின்றது எல்லாருக்கும் எவ்வளவு வகையில யூஸ் ஆகுது. ஆனா வேர் அப்படின்றது என்ன பண்ணுது, வேர் அப்படின்றது வந்து என்னன்னா தண்ணியை உறிஞ்சி எடுத்துக்குது. அப்புறமா வந்து என்னன்னா ஆஹ் இலையெல்லாம் வந்து என்னன்னா ஒளி சேர்க்கை மூலியமா வந்து என்னன்னா செடியில வந்து என்னன்னா உணவு வந்து என்னன்னா ஏற்பாடு பண்ணும். இலை இலையில தான் வந்து அந்த உணவு வந்து தயாரிக்கும் செடி. அதுல இருந்து தான் எல்லா பிளா- அந்த தாவரத்தோட எல்லா பகுதிகளுக்கும் வந்து என்னன்னா அப்படிதான் சாப்பாடு போகும். ஆனா வந்து என்னன்னா வேர் வந்து என்னன்னா நீ வந்து எனக்கு எதுவுமே தரலையே, மரத்துக்காக நீ பயனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேரை பார்த்து சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா வேர் என்ன பண்ணுதுன்னா மரத்துக்கு தண்ணி உறிஞ்சி தர்றது எல்லாமே அதுதான். அதனால வந்து என்னன்னா பழம் வந்து என்னன்னா வேரை பார்த்து நான் தான் யூஸ் ஆகுறேன், நீ யூஸ் ஆகல இதுக்கு அப்படின்னு சொல்லாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உங்கள் பேச்சின் போது நீங்க எப்போதுமே எப்படி இருக்கணும், விழிப்புணர்ச்சியோட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். உறுதியாக நம்ம கால் பதிச்சு நம்ம குறிக்கோளை நோக்கி நம்ம நடந்து போகும்போது நம்ம என்னவா நல்லவர் அப்படின்னு சொல்றாரு. இது எழுதினவர் யாருன்னா கலீல் கிப்ரான் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. ஓகேவா? அடுத்தது சொல்லும் பொருளும் பாருங்க. சுயம் அப்படின்னா தனித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சுயம்னா தனித்தன்மைன்னு அர்த்தம். உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை அப்படின்னு அர்த்தம். உள்ளீடுகள்னா தெரியாம உள்ள இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நூல்வெளி பாருங்க, கலீல் கிப்ரான் அப்படின்றவர் தான் எழுதியிருக்காரு. இவர் வந்து லெபனான் அப்படின்ற நாட்டை சேர்ந்தவர். கவிஞர் கவிஞரா இருந்திருக்காரு, புதின ஆசிரியரா இருந்திருக்காரு, கட்டுரை ஆசிரியரா இருந்திருக்காரு, ஓவியரா இருந்திருக்காரு. இது மாதிரி ஒரு பன்முகத்தன்மை பெற்றவரா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடப்பகுதி பாத்தீங்கன்னா கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. யார் இதை மொழிபெயர்த்து வெளியிட்டவர்னா கவிஞர் புவியரசு அப்படின்றவர் தான். அவரோட நூல் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசி அப்படின்ற ஒரு நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு இது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? Thank you.